வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு லீடிங் ஆட்டோ கம்பெனிஸ் நிறுவனமான என்ட்ரன்ஸ் டெக்னாலஜியிலேருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் டுவெல்த்து முடித்தவங்க I T I, diploma, B E and any degree முடிச்சவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் உங்களுடைய சம்பளம் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதினேழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுரூவாக்குள்ளே இருக்கும். ஜெண்டர் பொறுத்த வரைக்கும் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். பாஸ் அவுட் பொறுத்த வரைக்கும் லாஸ்ட் ஃபைவ் இயரில் யார் யார் பாஸ் அவுட் ஆனாங்களோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. கம்பெனியோட லொக்கேஷன் ரெண்டு இடத்துல இருக்குது சென்னையில். First one Irungattukottai SIPCOT, second one Vallam SIPCOT. Job role trainer role எடுக்கிறாங்க. உங்களுடைய பர்சனல் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. ஷிஃப்ட் பேசிக் மேல் கேண்டிடேட் ஆண்களுக்கு மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ணுவீங்க. ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஏ அண்டு பி ரெண்டு ஷிஃப்ட்டு தான் ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர்ஸ் ஷிஃப்ட்டு தான். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். Position C N C machine operator, production, quality, maintenance, helper, இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த வேலைவாய்ப்பிற்கு ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, இல்லை ஆல்ரெடி இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். பெனிஃபிட்ஸ் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க கம்பெனிக்குள்ளே. கேப் ரூட் பூந்தமல்லி, காஞ்சிபுரம், பாலுசெட்டி சத்திரம், சுங்குவார் சத்திரம், ஸ்ரீபெரும்புத்தூர், Oragadam, வாலாஜாபாத், காஞ்சிபுரம் இது போக கம்பெனி இருக்கிற நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். டைரெக்டாக அந்த நம்பருக்கு கால் பண்ணி ஃபோனில் எல்லா டீட்டெயில்ஸ் க்ளியராக கேட்ட பிறகு கூட எந்த லொக்கேஷன் வர சொல்கிறாங்களோ அங்கே போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இலவச வேலைவாய்ப்பு மட்டும்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாராவது படித்து முடிச்சிட்டோ இப்போ வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.